போயிருக்காங்க. நைட்டு அந்த பக்கமாக போயிருக்காங்க. இந்த வண்டி ரொம்ப நாளில் ரொம்ப நேரமாக தனியாக நிற்கிது அப்படின்னோடனே, தனியாக நிற்கிது, ஆடிக்கிட்டு இருக்கு வண்டி, என்னடா நடக்குதுன்னு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. உள்ளே வேற ஒரு ரூபத்தில் இருந்திருக்காங்க. உடனே கருவாலை வச்சு கொத்தி இது பண்ணி இந்த மாதிரி அவ்வளோ ஆயிடுச்சு. அந்த பொண்ணை அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்ட உடனே அவங்க ஆங்கிள் படிக்காத முட்டாள்கள் ஆங்கிள் என்ன இருக்குன்னா, இந்த பிள்ளை யாரோ தள்ளிட்டு வந்துருக்காங்க போல, நம்மளும் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த ஹியூமன் கேபிட்டல்ஸோடைய அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் வந்து என்னென்னா தான் தோன்றித்தனமாக கொடூரமாக போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடியுன்றதே தெரில, இதுக்கு முடிவில்லாமல் போயிட்டுருக்கு. என்னென்னா, ஒரு பிள்ளையோ பையனையோ படி ஸ்கூலுக்கு அனுப்புனா, காலேஜுக்கு அனுப்புனா, நம்ம எப்போயுமே எல்லாத்தையும் நம்ம சொல்லலை. அதை நீங்கள் புரிஞ்சு உடனே வந்து தொங்குவாங்க. எப்படி பொம்பளை எப்படி சொல்லலாம், பொம்பளை படிக்கிற பிள்ளைய எப்படி சொல்லலாம், படிக்கிற பையனை எப்படி சொல்லலாம்லாம் தொங்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமூகத்தில் நீ ஒரு பெண் படிக்க போனியா இல்லை படுக்க போனியான்னு ஒரு கேள்வி வரும். இல்லை ஆண் படிக்க போனியா இல்லை படுக்க போனியான்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். இது ஓப்பனாக நம்ம கேட்கலாம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருட்டுக்குள்ளே உனக்கு என்ன வேலை? ஒரு கல்லூரி கேம்பஸ் இருக்குது, லைட் இருக்குது, அங்கே உட்காந்து பேசலாம், வாசலில் உட்காந்து பேசலாம், மெயின் ரோட்டில் வந்து பேசலாம், இல்லை வண்டியை எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் உட்காந்து பேசலாம், இல்லை வெளிச்சம் இருக்கிற இடத்துல பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து பேசலாம். பேசக்கூடாதுன்னு சொன்னால் தான் ஒரு தனி மனித உரிமையில தலையிடுறான்.
ம்.
அப்போ இது இல்லையா, பெண் இல்லையா, பெண்ணை அடக்கிறியா நீ?
ஆ.
அப்போ நீ ஏதோ நீ இருட்டுக்குள்ளே போய் முள்ளு போரில் ஒளிகிறனாலே நீ வந்து உன் காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு தான் போறேன்னு அர்த்தம். அப்படிங்கும்போது மைனஸ் தானே. நீ நல்ல நல்ல மன பையனா நல்ல பொண்ணாக இருந்தேன்னா உனக்கு எதுக்கு பிரச்சனை வருது? நீ படிக்க போனேன்னா படிச்சுட்டு இல்லை ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸோ லவ் பண்ணு, அது தப்பே கிடையாது. அதுக்கு நீ இடம் இருக்குல்ல. இல்லையா உன் காம இச்சையை தீர்த்துக்கணுமா ரூம் போட்டு போ. படிக்கும் போதே படுப்பதற்கு பலரும் தயாராகிட்டாங்க.
சரி, அவங்க கேட்குற கேள்வி இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? செத்தா விட்டுரு, எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற? புரியுதா? எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே. நீ எங்கள் தாலியை போட்டு ஏன் இருக்கிற? போலீஸ் தாலியாக இருக்கிற, கவர்மெண்ட் தாலியை போட்டு ஏன் இருக்கிற, மித்தவன் தாலியை போட்டு ஏன் இருக்கிற? நான் போனால் இப்படி தான் இருப்பேன், என்ன உனக்கு என்ன போ, அப்போ வெளியே சொல்லாத. அந்த உணர்வு வந்துடும். பதினாலு வயசுல வந்துடும், பதினஞ்சுல வரும், பதினாறுல வரும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து இப்போ எம்ஜிஆர் படத்தில், ஆமாம், அதுதான் கல்யாணம் பண்ணுறது வயசு பதினாறு வயசு தான்.
டீனேஜ் சொல்றீங்களா? தேர்ட்டீன்.
க ஒரு விடலை பெண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் கல்யாணம் பண்ணுற வயசுனா பதினாறு பதினெட்டு தான். அப்படி இருக்கும்போது என்னென்னா, படிக்கும்போதே இந்த பிள்ளைங்க வந்து பசங்களை என்ன பண்ணுறாங்கன்னா, என்னென்ன அனுபவிக்கணுமோ இருபத்தி ரெண்டு வயசுல அனுபவிச்சிடறாங்க. சந்தோஷம் தான் அது.
ம்.
மனிதனா பிறந்தா அதுதான் இருக்குது.
அப்படி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனுபவிக்க முடியலன்னா ஏன் வந்து பொறாமைப்படுறீங்க?
நான் அதை தான் சந்தோஷம் தான் சொல்கிறேன். நான் வந்து தப்புன்னு சொல்லையே. ஆனால் நீ வந்து ரூம் போட்டு போகணும்,
ம்.
புரியுதா? நீ ரூம் போட்டு போகணும். முள்ளு போகிறதுக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் போனேன்னா போலீஸுக்கு தான் பிரச்சனை.
போலீஸுக்கும் கவர்மெண்ட்டை நீ குறை சொல்லக்கூடாது. நீ முள்ளு புதருக்குள்ளே போயிட்டு
நச்சு பாம்பு இருக்க காட்டுக்குள்ளே போனால் நச்சு பாம்பு கொத்திருவீங்க.
போயிட்டு என்னை பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னேன்னா அவனை என்ன பண்ண முடியும்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
கோவை மாணவியுடைய வழக்கு, காவல்துறையினர் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆயுதங்களோட பதுங்கியிருந்தாங்க. இப்போ இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே உலுக்கிருக்கு. இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கோமா அப்படின்ட்டு கேள்விகள் கேட்குறாங்க. ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் அது வந்து ஒரு பெரிதளவில் பேசு பொருளாக மாறிச்சு. இப்போ இந்த கோவை மாணவியோடைய விஷயம் முதல்ல எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரொம்ப ஒரே நாளில் பிடிச்சிட்டாங்க, குற்றவாளிகளை பிடிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இதை வந்து மூணு விதமாக பார்க்கணும். மீன் விதமாக பிரித்து பார்த்து தான் ஆகணும். சும்மா மேம்போக்கா பவுடர் அடிக்கிறது, இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவனுக்கு ஐயோ ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையான்னு பார்க்க முடியாது. ஒரு பையனை மண்டையை உடச்சிட்டாங்கன்னு பார்க்க முடியாது. இன்னொரு பக்கம் பார்த்தா ரவுடிஸ் இப்படி வந்து இருட்டுக்குள்ளே அருவாளை வச்சு கொத்தி ஒரு பெண்ணை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியாது. அதை மட்டுமும் பார்க்க முடியாது. சரி, போலீஸ் வந்து துரிதமாக செயல்பட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் காலில் சுட்டு பிடிச்சிருச்சுன்னு பார்க்க முடியாது. இது எல்லாத்தையும் வந்து நம்ம தலைக்கறி தனி,
தனித்தனியாக பார்க்கணுங்கிறீங்களா?
ஆமாம், குடல் தனி, ஏன்னா கால் தனி. காலை சூப்பு தான் வைக்க முடியுமே தவிர குழம்பு வைக்க முடியாது. புரியுதா? நம்ம தலைக்கறியை சூப்பு வைக்க முடியாது. ஒரே ஆடு தான். ஆனால் இந்த ஹியூமன் கேபிட்டல்ஸோடைய அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் வந்து என்னென்னா தான் தோன்றித்தனமாக கொடூரமாக போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடியுன்றதே தெரில. இதுக்கு முடிவில்லாமல் போயிட்டுருக்கு. என்னென்னா, ஒரு பிள்ளையோ பையனையோ படி ஸ்கூலுக்கு அனுப்புனா, காலேஜுக்கு அனுப்புனா, சென்னையில் நம்ம எப்போயுமே எல்லாத்தையும் நம்ம சொல்லலை. அதை நீங்கள் புரிஞ்சு உடனே வந்து தொங்குவாங்க. எப்படி பொம்பளை எப்படி சொல்லலாம், பொம்பளை படிக்கிற பிள்ளைய எப்படி சொல்லலாம், படிக்கிற பையனை எப்படி சொல்லலாம்லாம் தொங்குவாங்க. அந்த மூதவிங்க தொங்குற மூதவிங்க வந்துச்சுன்னா நம்ம நேரில் கூப்பிட்டு போய் ஒரு டூர் டூர் காம் டூர் மாதிரி போகலாம்.
காமிக்கலாம்.
புரியுதா?
காலை பதினோரு மணி, மதியம் ஒரு மணிங்கிற மாதிரி.
ஆமாம், உடனே டூராக கூப்பிட்டு போய் காமிக்கலாம், எந்தெந்த பிள்ளைங்க பையங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு. நம்ம ஏற்கனவே அதை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்கோம். அதாவது நீங்கள் வந்து அந்த ஒரு கல்லூரி சம்பவமாக வந்து எது சொன்னீங்கன்னாலும் முதல்ல வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஆதரவால் நம்ம பேசலை. மக்கள் எவ்வளியோ மன்னன் எவ்வளி. மக்கள் கூதர கூமுட்டையாக இருந்தான்னா அவனோட ஆட்சி அவன் யாருக்கு ஓட்டு போகிறான்னா அந்த ஆட்சியாளர் அந்த ரேஞ்சில் தான் இருப்பான். புரியுதா உங்களுக்கு? இல்லை கொஞ்சம் இவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா அதுவும் தெளிவாக இருக்கும். ஏன் தமிழ்நாடு சிங்கப்பூர் மாதிரி ஆகலைன்னா, மா நீ சிங்கப்பூர் கார மாதிரி இல்லை. ஏன்னா நீ சிங்கப்பூர்கார மாதிரி இல்லை. காட்டுத்தனமாக வண்டியை நீங்கள் டிரைவிங் ரோட்டில் போனால் குண்டக்க மண்டக்க ஓட்டுறாங்க. எந்த நாட்டிலையும் இப்படி கிடையாது. இப்படி போட்டு பைக்கில் இதுக்குள்ளே போகிறான், இதுக்குள்ளே போகிறான், கேப்புக்குள்ளே போகிறாங்க, இது போகிறான், கார் இதுக்குள்ளே போகிறான், ஷேர் ஆட்டோ கொண்டு போய் குறுக்கால விட்றான். ஏன்னா அதாவது ஜெயிச்சவன் பிஸ்தான்ற மாதிரி தான் வீட்டுக்கு போகிறாங்க.
கரெக்டு.
அவன் வீட்டுக்கு போறன்ற மாதிரி போல, இதுக்குள்ளேயா பூந்து யார் ஃபர்ஸ்ட் போறா, சரி போய் என்ன பண்ண போற நீ வீட்டில்
அதுலயும் அந்த இது ரெட் கலர் சிக்னல் இருக்கும் சார், ஆரன் போட்டு அமுக்கி நாங்கெல்லாம் மட்டும் நடுவோட தூங்குறதுக்காக வந்திருக்கோம், போட்டு அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
அடிச்சே இருப்பான். இந்த மாதிரி ஒரு கூமுட்ட சமூகமாக இந்த சமூகம் இருக்கும்போது டிரைவிங்லேயும் அவன் தப்பாக போயிட்டு உங்களை முறைச்சி போவான் பார்த்துட்டீங்களா, அவன் கட்டடிச்சடி போயிட்டு நம்ம அப்படின்னா அப்படின்னு பார்த்துட்டு போவான். இந்த மாதிரி ஒரு சமூகம் இருக்குது. இந்த சமூகம் இது இதில் மட்டும் இல்லை, கல்வியில் எல்லாத்துலேயுமே அப்படி தான் இருக்குது. ரெண்டாவது வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஏன் அந்த யூனிவர்சிட்டியில் இவங்க கேட்பாங்க, ஏன் அந்த யூனிவர்சிட்டியில் கேமரா இல்லை? நீ எல்லாருமே கரப்ஷன் தானே, நீ எல்லாமே வாட்ச்மேன் கரப்டு. அங்கே உள்ள இப்போ இவன் இப்போ எப்படின்னா வைஸ் சான்சலர் போடுறாங்க, காசு ரெண்டு கோடி மூணு கோடி நீ லஞ்சம் கொடுத்து தான் அந்த போஸ்டிங்கே வர இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவர் கரப்டு. அப்புறம் அவர் கரப்ட்னா கீழே இருக்க ரிஜிஸ்ட்ரார் எப்படி இருப்பார்? கரப்டு. அவர் எப்படி வாட்ச்மேனையும் இவனையும் வச்சுட்டு கிளர்க்கு காசு வாங்காமல் போஸ்டிங் போடுவாங்களா? எதுக்கு மூணு கோடி கொடுத்து ஒரு ரிஜிஸ்ட்ராரா ஒரு வைஸ் சான்சலர் எதுக்கு ஒரு
ஒரு போஸ்டிங் மூணு கோடி கொடுத்தாங்கன்னா நான் ஒரு பத்து கோடி சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான்.
நம்ம அவன் அவனே பேசுவோம். ஏன்னா இவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியதில்லை. காசு கொடுத்து வர்றவனுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. அவன் திறமையிலும் கல்வியிலும் அறிவிலும் வரக்கூடியவர்கள், கையெடுத்து கும்பிடக்கூடியவர்கள் வைஸ் சான்சலர்ஸ். வைஸ் சான்சலரே கரப்டு, ரிஜிஸ்ட்ராரும் கரப்டு. அது கீழே இருக்க அப்போ எப்படி வேலைக்கு ஆள் போட்டால் அஞ்சு கோடி சம்பாதிக்கலான்னு தானே மூணு கோடி கொடுத்து வர்றாரு, கிராண்ட் காசு அடிக்கலான்னு தானே வர்றீங்க. அப்போ எல்லாமே கரப்ட், இந்த சமூகமே கரப்டு. இப்போ எல்லாமே செக்யூரிட்டி எப்படி இருப்பான்? அப்போ அவன் எதுக்கு மதிக்கிறான்? அவனுக்கு தெரியும் ஒரு மூணு கோடி கொடுத்து வந்தவொடனே ரெண்டு டைம் நாள் சல்யூட் அடிப்பான். ரொம்ப பேசினா ஐயோ போயா முதல்ல நீ என்னை தொட்டு பாரியா பார்க்கலான்னு அவன் ஒரு கட்சிக்காரன்ட்ட போவான். புரியுதா? இப்படி இந்த இது பூராமே கரப்டில் இருக்குது கீழே வரைக்கும். அப்படி இருக்கும்போது எதில் அடிக்கலாம்? நாலு இப்போ நாலு சிசிடிவி கேமரா வாங்கலைன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபா மிச்சம், அதை நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைப்பான். இப்படி இருக்கக்கூடிய சமூகத்தில் நீ ஒரு பெண் படிக்க போனியா இல்லை படுக்க போனியான்னு ஒரு கேள்வி வரும். இல்லை ஆண் படிக்க போனியா இல்லை படுக்க போனியான்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். இது ஓப்பனாக நம்ம கேட்கலாம். இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இருட்டுக்குள்ளே உனக்கு என்ன வேலை? ஒரு கல்லூரி கேம்பஸ் இருக்குது, லைட் இருக்குது, அங்கே உட்காந்து பேசலாம், வாசலில் உட்காந்து பேசலாம், மெயின் ரோட்டில் வந்து பேசலாம், இல்லை வண்டியை எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் உட்காந்து பேசலாம், இல்லை வெளிச்சம் இருக்கிற இடத்துல பஸ் ஸ்டாப்பில் உட்காந்து பேசலாம். பேசக்கூடாதுன்னு சொன்னால் தான் ஒரு தனி மனித உரிமையில தலையிடுறான்.
ம்
அப்போ இது இல்லையா, பெண் இல்லையா, பெண்ணை அடக்கிறியா, நீ வீட்டில் போட்டு மடக்கிறியான்னு நீ பேசு.
நாங்க பேச வேணாம்னு சொல்லல,
அப்போ நீ ஏதோ நீ இருட்டுக்குள்ளே போய் முள்ளு போரில் ஒளிகிறனாலே நீ வந்து உன் காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு தான் போறேன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு நாய் என்ன பண்ணும்? அது இன்னும் கேவலமான நாயாக இருக்கும்.
மனிதத்துல ம் எப்படி ஒரு சைக்கோ மனிதனாவே அதுல ஒரு நாலு சைக்கோ கொலைகாரன் இருக்கதான் செய்யறாங்க.
அந்த நாய் அது என்ன
நம்ம
எல்லா இதுலேயும் இப்ப எல்லா சமூகத்துலேயும் எல்லா ஊர்லேயும் இருக்க தான் செய்வான். அப்போ அவன் என்ன பார்ப்பான், இது தனியாக வருது டெய்லி வந்து இங்கே தடவுறாங்க உட்காந்து, சரி இதை தூக்கிடுவோம், வெளியே போய் எப்படி சொல்லுவோம், அப்போ உன்னைய பற்றி நான் சொல்லி கொடுத்துருவேன் அப்படிங்கும்போது மைனஸ் தானே. நீ நல்ல நல்ல ம பையனா நல்ல பொண்ணாக இருந்தேன்னா உனக்கு எதுக்கு பிரச்சனை வருது?
நீ படிக்க போனேன்னா படிச்சுட்டு இல்லை ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸோ லவ் பண்ணு, அது தப்பே கிடையாது. அதுக்கு நீ இடம் இருக்குல்ல, போங்க உட்காருங்க பேசுங்க. இல்லையா உன் காம இச்சையை தீர்த்துக்கணுமா ரூம் போட்டு போ. ஓயோல தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கா. சுப்ரீம் கோர்ட்லேயே சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, பதினெட்டு வயசுக்கு மேலானா நீ யார் யார் கூட வேணாலும் போகலான்னு தான் சட்டமே இருக்குல்ல. உனக்கு பிடிச்சா நீ எவன் கூட வேணாலும் போகலாம் இருக்கு, எவன் கூட வேணாலும் போகலான்னு தான் இருக்குல்ல. ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக ரூமில் தங்கக்கூடாதுன்னு இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ ஒரு மெச்சூர்டான ஆணும் பெண்ணும் அவன் அடுத்தவன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தன் புருஷனாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆகாதவனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, ரூம் போட்டு படுக்கலான்னு தான் சட்டம் உச்ச நீதிமன்றத்திலே போட்டாங்களே. அப்புறம் உங்களுக்கு என்ன கொல்லை, போக வேண்டியதானே, ரூம் போட்டு போக வேண்டியது. எதுக்கு முள்ளு போகிறதுக்குள்ளே போகிறீங்க? இதில் போய் எதுக்கு ஒளியிறீங்க? லைட் இல்லாத இடத்துல போய் உட்காந்து எதுக்கு தடவிட்டு இருக்கீங்க? அப்போ அதை ஒருத்தன் பயன்படுத்தி தான் பார்ப்பான். அது இந்த ஒரு சமூகத்தில் நீ படித்து ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்கிற உனக்கே உன் ஆத்திரத்தை அடக்க முடியலையே, உன்னோட காமத்தை அடக்க முடியலையே, அப்போ முட்டாள் என்ன பண்ணுவான்? இதை நோக்கி இந்த காம வெறி பிடிச்சவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு படிப்பறிவும் இல்லை, அவன் தான் தோன்றி ஜெயிலுக்கு போகவும் தயாராக இருக்கான், கையில் ஆயுதம் வேற இருக்கு, தெரியாது என்ன இருக்கு, ஜெயிலுக்கு போகணும்னா தெரியாது, இருட்டுக்குள்ளே நம்மளை போலீஸ் பிடிக்க மாட்டாங்க, கேமரா எங்கேயுமே இல்லை, முள்ளு போதரு முள்ளு போதரு ரைட்டு தூக்கு அவ்வளோ.
அவனுக்கு லைஃப்ல என்னன்னே தெரியாது, தேவையே இல்லை அவனுக்கு. பெருதளவு அந்த மூளை சிந்தனை எல்லாம் கிடையாது, குற்ற பின்னணி கொண்டவனா தான் இருக்கு.
புரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து நீங்கள் சொன்னீங்களே உத்தரப்பிரதேசம் இருந்தாலும் அதுதான் நடக்கும், தமிழ்நாடாக அதுதான் நடக்கும்.
எங்க இருந்தாலும் நிர்பயா
டெல்லியில் நடந்தது பாருங்க, நிர்பயா வந்து வாய் திமிருனால் நடந்தது, புரியுதா? அது நிர்பயா மேட்ரு. நிர்பயா ஒன்றும் அப்பாவி குழந்தை கிடையாது. இவங்க அரசியலுக்காக அது இதெல்லாம் பண்ணி ராக்கெட்லாம் விட்டாங்க, கீழே விழுந்துருச்சு, அது ஏவுகணைலாம் விட்டாங்க, அது போயே சேரல. ஸோ இந்த மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் போச்சு. அதை வந்து ஒரு இதாக்கி விட்டாங்க. எப்படின்னா, அதாவது ரெண்டு பேரும் சரக்கை போட்டு ஃபுல் போதையில் வர்றாங்க, உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காங்க பஸ்ஸில் உட்காந்து. அது ஏதோ நடந்து முடிஞ்சிச்சு. அது கடை இதெல்லாம் வந்து இந்த ம மக்களுடைய சாபக்கேடு இதெல்லாம். இதில் வந்து என்னன்னா இப்போ உள்ள கலாச்சாரம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கூட்டு போய் காட்டுவோம் என்ன நடக்குன்னு. பெங்களூர் கூட்டு போய், சென்னையில் கூட்டு போவோம், காட்டுவோம், எங்கே வேணாலும் காட்டுவோம்.
எங்கே போ.
படித்து முடித்த உடனே படிக்கும் போதே படிக்கும் போதே படுப்பதற்கு பலரும் தயாராகிட்டாங்க.
இல்லை அவங்க கேட்குற கேள்வி இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? பதில உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? செத்தா விட்டுரு, எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற? புரியுதா? எங்களுக்கு பிரச்சனையே இல்லையே. நீ எங்கள் தாலியை போட்டு ஏன் இருக்கிற? போலீஸ் தாலியாக இருக்கிற, கவர்மெண்ட் தாலியை போட்டு ஏன் இருக்கிற, மித்தவன் தாலியை போட்டு ஏன் இருக்கிற? நான் போனேன் இப்படி தான் இருப்பேன், என்ன உனக்கு என்ன? போ, அப்போ வெளியே சொல்லாத, ஆம்பளையோ பொம்பளையோ போங்க.
புரியுதா? இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் தண்டவாளத்தை ஒருத்தன் படியில் ஏறாமல் கிடக்குறான், செத்துட்டா இப்போ செத்தா யாருக்கு நமக்கு என்ன நஷ்டமா?
அடிபட்டு சார்.
அது ஒன்றுமே கிடையாது. இதுக்கு எது சட்டம் ஒழுங்குன்ற நாலு பேர் கொடியை தூக்கிட்டு வரான், நாலு பேர் இது பண்ணிட்டு வர்றான். ஒருத்தன் பெண்ணு பெண் அடிமை, இது பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்றான், ஒருத்தன் ஆணுக்கு பாதுகாப்பு இல்லைன்றான், மண்டையை உட மனுஷனுக்கு பாதுகாப்பு இல்லை, ஸ்டேட்டாக ரைட்டானா நீ போய் முழு போவதற்கு போக போவ எவனா போய் எதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது யார் பொறுப்பு இருக்க முடியும் அப்படின்னு ஒருத்தர் இருக்குல்ல.
மனுஷனுக்கே பாதுகாப்பு இல்லை.
இப்போ இது வந்து இது ஒரு சம்பவம். இந்த சம்பவம் வந்து பல இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நேரத்தில் இல்லை, நான் சொல்கிறது எயிட்டிஸ்லேருந்து நைன்டீஸ்லேருந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஈசிஆரில் அந்த காலத்தில் கேமராவே கிடையாது. நீங்கள் தனியாக அவங்க இங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க பைக்கில், லவ்வர்ஸ் போகிறாங்களாம் லவ் பண்ணுறதுக்கு. அந்த காலத்தில் இந்த ஓயா ரூம்ஸ்லாம் போட முடியாது, சவுக்கு தோக்கு போவாங்க.
சவுக்கு தோப்பு மர்மங்கள்.
அழகாக அங்கே இருக்க மூணு பேர் நாலு பேர் ஆட்டம் முடிச்சிருவாங்க. வெளியே சொன்னால் அசிங்கம்னு சொல்லி இதாயிரும். ஏதாவது அடிச்சு கிடிச்சு ரொம்ப பிரச்சனை பண்ணி மண்டை கண்டையை உடச்சி காயங்கள் ஆகிட்டா மட்டும்தான் அது போலீஸுக்கு வரும், இல்லை செத்துட்டா மட்டும். மீதி நூறு பேரை பண்ணான்னா தொண்ணூறு இது வெளியே வராது. கல்லூரி மாணவிகள் வீட்டிலேருந்து பைக்கில் கூப்பிட்டு போகிற கொஞ்சம் வசதி உள்ளவன். ஏன்னா அந்த காலத்தில் ரூம் போட்டால் ரூம் தர மாட்டாங்க எயிட்டிஸ் நைன்டிஸ்லலாம். நைன்டிஸ் கிட்ஸுன்ற வந்து அதுக்கு முன்னாடி உள்ளவெல்லாம் ஒரு மாதிரி. இப்போ டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது குறைஞ்சிருச்சு. ஏன்னா ரூம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் வேணாலும் யாரோட சட்டம் வந்துருச்சு ரெண்டாயிரத்தி பத்து. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா பிள்ளைங்க சரி பசங்களும் சரி என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கும்போதே எல்லாத்தையும் முடிச்சிடணும்னு பார்க்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கு இன்னொரு பக்கம் இந்த சட்டமும் ஒரு காரணமாக இருக்குது. என்னென்னா அந்த காலத்தில் பதினாலு வயசு நீங்கள் வந்து இயற்கையாகவே பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு வயசு பதினாலு வயசில் பெரிய பிள்ளையாகி ஒரு வருஷம் தான் பார்த்துப்பாங்க அந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துரு. அந்த காலத்தில், இப்போ சொல்லலை, உடனே எல்லாம் தொங்குவாங்க வந்து சனாதன தர்மம் மாதிரி பேசுகிறான் அப்படின்னு. அந்த உணர்வு வந்துடும், பதினாலு வயசில் வந்துடும், பதினஞ்சில் வரும், பதினாறில் வரும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து இப்போ எம்ஜிஆர் படத்தில் ஆமாம் அதுதான் கல்யாணம் பண்ணுறது வயசு பதினாறு வயசு தான்.
டீனேஜ் சொல்கிறீங்களா? தேர்ட்டீன்.
க ஒரு உடலை பெண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் பண்ணுற வயசுனா பதினாறு பதினெட்டு தான் செக்ஸுவலாக. நீங்கள் வந்து பணத்துக்காகவும் வேலைக்காக அவங்கள உங்கள் பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணால் பையன் பார்த்துக்குவான்ற ஒரு காலம் இருந்ததுனால அப்போ அவன் வேலைக்கு போகணும், செட்டில் ஆகணும், ஒரு மூணு வருஷம் நாள் வேலை பார்க்கணும், என்ன கம்பெனியில் வேலை பார்க்குறான், ஒரு காலேஜ் முடிக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் தள்ளி போடுறீங்களே தவிர காம இச்சைகள் வந்து அடங்காது. அது அது ஏன் தள்ளி போடுது? அது ப பதினாலு வயசில் ஆரம்பிச்சிடும், பதினாறு வயசில் அது பீக்கில் இருக்கும், பதினாறு பதினேழு பதினெட்டு வயசில். அப்படி இருக்கும்போது என்னென்னா படிக்கும்போதே இந்த பிள்ளைங்க வந்து பசங்களை என்ன பண்ணுறாங்கன்னா என்னென்ன அனுபவிக்கணுமோ இருபத்தி ரெண்டு வயசில் அனுபவிச்சிடறாங்க. சந்தோஷம்தான் அது.
ம்.
மனிதனாக பிறந்தா அதுதான் இருக்குது.
இப்போ அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனுபவிக்க முடியலன்னா ஏன் வந்து பொறாமைப்படுறீங்க?
நான் அதை தான் சந்தோஷம் தான் சொல்கிறேன், நான் வந்து தப்புன்னு சொல்லையே. ஆனால் நீ வந்து ரூம் போட்டு போகணும்.
புரியுதா? நீ ரூம் போட்டு போகணும். முள்ளு போகிறதுக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் போனேன்னா போலீஸுக்கு தான் பிரச்சனை. போலீஸுக்கும் கவர்மெண்ட்டை நீ குறை சொல்லக்கூடாது. நீ முள்ளு புதருக்குள்ளே போயிட்டு
நச்சு பாம்பு இருக்க காட்டுக்குள்ள போனா நச்சு பாம்பு கொத்திருங்கிறீங்க.
போயிட்டு என்னை பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னேன்னா அவனை என்ன பண்ண முடியும்? எப்படி பாம்பு கடிக்கலாம்? இது என்ன அரசாங்கம்? அது செடிக்குள்ளே பாம்பெல்லாம் இருக்கு, ஆஸ்பத்திரியில் பாம்பு கடிக்க மருந்து இல்லை அப்படின்னா நீ என்ன பிடுங்குறதுக்கா நீ அங்கே போகிற?
அதாவது நீங்க முழுக்க சொல்றது வந்து சட்டம்.
பாம்பு இருக்கிறதுக்கு. பாம்பு உன் வீட்டில் வந்து கடிச்சிச்சுன்னா பரவாயில்ல, இல்லை ரோட்டில் நீ நடந்து போயிட்டு இருக்கும்போது பாம்பு கடிச்சிச்சுன்னா பரவாயில்ல.
அதான் இப்ப ஒரு பொது வெளியில நடக்குது, ஒரு தவறு நடக்குதுன்னா குற்றம்னா அது நம்ம அரசாங்கத்தையும் சரி அதிகாரிகளையும் கேள்வி கேட்கறது முழுவதுமா நம்மளால முடியும். இது போன்ற சம்பவத்துல ஒரு முழுவதுமா கேள்வி கேட்கறதுக்கான முகாந்திரம் இல்லைங்கிறீங்களா?
முழுவதுமா கேள்வி கேட்கல, அது ஒரு பாயிண்ட். இப்போ நம்ம சொல்றது ஒரு பாயிண்ட். நீ அனுபவிக்கணும்னு நினைக்கிற, படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எந்தெந்த விதமான செக்ஸுவல் அனு அனுபவம் உனக்கு வரணுமோ எல்லாமே வந்துடுது, அனுபவிக்கிறீங்க நல்லா. அது சந்தோ அது வந்து நீங்கள் சந்தோஷமா இருங்க, அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு? அது இருக்கீங்க. என்னென்ன விதமாக நீங்கள் கல்யாணம் ஆன பெண்கள் கூட அனுபவிக்காதெல்லாம் கல்லூரி படிக்கிற பல மாணவிகள் படித்து முடித்தோடனே வேலைக்கு போகிறவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நமக்கு தெரியாமலாம் சொல்ல, தெரிஞ்சு வேணா கூட்டு போய் கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்றத, என்ன பண்ணுறாங்கன்றது, எங்கெல்லாம் போகிறாங்கன்றதை நம்ம இது பண்ண முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த லெவலில் தான் அந்த சமூகம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் உங்களுக்கு உங்கள் பிள்ளை வந்து குழந்தையா தெரியலாம். எல்லாருக்கும் உங்கள் வீட்லேயும் பிள்ளை இருக்குது, என் வீட்லேயும் பிள்ளை இருக்குது, எல்லார் வீட்லேயும் இருக்குது. அது நமக்கு வந்து நம்ம பிள்ளை குழந்தை பையன் குழந்தை பையன் அப்படின்னு நீங்கள் பார்த்து வளர்ந்த பையனாக இருக்கலாம், பார்த்து வளர்ந்த பிள்ளையாக இருக்கலாம். அது வெளியில் என்ன செய்யுது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஒரு நாள் திடீர்னு நீங்கள் ஷாக் ஆகி உங்கள் வீட்லேயே அது நடக்கலாம்.
இல்லை சார், இப்போ நீங்க அங்க ஏன் போகக்கூடாது அப்படின்னா அங்க போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இப்போ இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இப்போ கோ அந்த நீங்க சொல்லுவது போல் வச்சுக்கிட்டா அவங்க கேட்குற கேள்வி இதுவாக தான் இருக்கு. இப்போ ஏன் இந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா? அப்போ இங்கே போனால் பாதுகாப்பு இல்லை.
இந்த காலையில் கூட ஒரு பொண்ணு வந்து பேட்டி எடுத்துச்சு. அதை நூறு பர்சன்ட் இந்த இந்த அது டூ கே கிட்ஸ் தான். அது நூறு பர்சன்ட் நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. எப்படி இருட்டுக்குள்ளே போய் படுத்தா என்னன்ற, அது படுத்தா என்னன்றதுல இருட்டுக்குள்ளே போய் காருக்குள்ளே இது பண்ணால் என்ன அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
போனா
இப்போ ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கற்பிக்கப்பட்டதும் அவங்க பார்த்ததும் அவங்க கேள்விப்படுறதும் அவங்க பிறந்து அவங்க வயசு வந்து பார்க்குறதும் இதுவாக தான் இருக்குது. அப்படிங்கும் போது இதில் என்ன இருக்குன்ற ரேஞ்சுக்கு போகிறாங்க.
ம்.
அப்போ அதில் என்ன இருக்குன்னா இதில் என்ன இருக்குன்னு இப்போ சொல்ல தான் செய்வாங்க போலீஸு.
இப்ப
அவன் அந்தாங்க, அதாவது நீ உங்கள் ஆங்கிலேருந்து பார்க்குற, நீ வந்து போனால் என்ன தப்புன்ற, அவன் உன்னைய பண்ணால் என்ன தப்புன்னு அவன் இது பண்ணுறான். அப்போ கடைசியில் வந்து என்னென்னா நீதிமன்றத்துக்கு இது போகும்போது யார் தப்புன்றது அப்போ தெரியும்.
ம்.
சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, சட்டம் எல்லாரும் படிக்க முடியாதுல்ல. இப்போ நீங்கள் இருட்டுக்குள்ளே போனால் என்னன்னு நினைக்கிறீங்க? அதான் உங்கள் அப்பாட்ட சொல்லு, உங்கள் அம்மாட்ட சொல்லு, நான் தப்புன்னு கேளு. நீ எதுக்கு சமூகத்தையும் போலீஸையும் கவர்மெண்ட்டையும் கேட்குற? இருட்டுக்குள்ளே முள்ளு போ இருட்டுக்குள்ளே அந்த இடத்துக்கு போ போகக்கூடாதுன்னு இருக்கா? உங்கள் உங்கள் அப்பன்ட்ட கேளு போய். இருட்டுக்குள்ளே நான் இன்னொரு பையனோட போய் காருக்குள்ளே படுத்திருக்கேன், தப்பா சரியான்னு கேளு. சரின்னு சொன்னால் போ. உங்கள் அம்மாட்ட கேளு.
இப்போ காவல்துறை வந்து ரோந்து பகுதியில் ஈடுபடாத இடங்கள் அது எதுவுமே, ஐ மீன் பொதுவெல்ல
இவங்க தேடி போகிறதே அப்படி தாங்க போகிறாங்க, புரியுது? காவல்துறை எல்லா இடத்துலையும் ரோந்து போகுது, எல்லா சிட்டியில் எல்லாம் இருக்குங்க. காவல்துறையில் இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அவர்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு பொம்பளை பிள்ளை பின்னாடி டார்ச் வச்சுட்டு ஒரு போலீஸ் போக முடியாது, புரியுதா உங்களுக்கு? அது வேற மாதிரி ஆயிடும், புரியுதா? அதனால் அப்படி போக முடியாது. ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் வந்து நான் இருந்ததுனால சொல்கிறேன், பத்து வருஷம் ஆஃப்டர் பாம் பிளாஸ்ட் வந்து, பாம் பிளாஸ்ட்டுக்கு முன்னாடி வேறு, பாம் பிளாஸ்ட்டுக்கு பின்னாடி காவல்துறை வந்து தமிழ்நாட்டிலேயே நீங்கள் அவ்வளோ சுதந்திரமாக, அது வந்து என்னென்னா காவல்துறை வந்து பாதுகாப்புன்ற பேரில் உண்மையிலே சொல்கிறேன் நான், ஒரு மனித உரிமை மீறலை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். எங்கே பார்த்தாலும் செக் பாயிண்டாக இருக்கும். நைட்டில் நீங்கள் நிம்மதியாக போக முடியாது. அவங்க ஆங்கிள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பாதுகாப்பு பலப்படுத்திருக்கோம், எந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் இருக்கோம்னு சொல்லுவாங்க, ரைட்? அது அவங்களுக்கு டியூட்டி. ஆனால் நமக்கு வந்து சுதந்திரமாக போக முடியாது கோயம்புத்தூரில் மட்டும். அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுக்கு மேலே என்ன ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியும்? மனித உரிமை மீறல் பண்ணுற அளவுக்கு அங்கே ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இப்போ எல்
அதுவும் உக்கடம் பகுதி அந்த பகுதியெல்லாம் போனீங்கன்னா சாதாரண நீ காரில் ஃப்ரீயாக போக முடியாது. நைட் ஆச்சுன்னா எல்லா இடத்துலையும் பேரிகார்டு. பாகிஸ்தானை விட பயங்கரம். பா இந்தியாவில் இருக்குமா பாகிஸ்தானில் இருக்குமான்னு இருக்கும் கோயம்புத்தூருக்குள்ளே போனீங்கன்னா மிட் நைட்டில், புரியுதா உங்களுக்கு? அவினாசி ரோடுல இருக்காது, திருச்சி ரோட்டில் பாதி வரைக்கும் இருக்காது. நீங்கள் வந்து இப்போ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூ மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அந்த உக்கடம் பகுதி, என்ன கரும்பு கடை, என்ன குடியமுத்தூர் போகிற ரோடாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் போத்தனூர் போகிற ரோடாக, இப்போ அவ்வளோ டைட் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். நிம்மதியாக போயிட்டு நீங்கள் வர முடியாது. அவ்வளோ ப்ரொடெக்ஷன் போகிற இடத்துல இந்த பக்கம்லாம் எங்கெங்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் இருக்கோ அதை தாண்டி அவினாசி ரோடு எண்டுக்கு போய் எங்கே போலீஸ் இருக்க மாட்டாங்களோ அங்கே போய் இருட்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து காருக்குள்ளே ஜல்சா பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒவ்வொருத்தருக்கும் விளக்கு பிடிச்சிட்டா போலீஸ் நிற்க முடியும்? இல்லை கவர்மெண்ட்டு நிற்க முடியுமா? இல்லை கவுன்சிலர், ஒரு ஏரியா கவுன்சிலர் இந்த ஏரியாவில் பிள்ளைங்க பசங்களாம் வருவாங்க கொஞ்சம் பாதுகாப்பு போட்டுன்னு போட முடியுமா? ஒன்று. சரி, அப்போ என்ன, போலீஸ் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பிடிச்சிருச்சு. ஆனால் ஒரு விஷயம் சொல்லலாம், ஒரு விஷயம் நம்ம வந்து இந்த அரசை காவல்துறையை ஒரு இது பண்ண வேண்டிய ஒரு அட்வான்ஸான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்த வித எவிடன்ஸும் இல்லை. ஒரு இத்து போனால் டீ பழைய மொப்பட்டு கிடக்கு, அது திருட்டு வண்டி. ஆனால் அதை வைத்து ட்ரேஸ் அவுட் பண்ணி எந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த ஏரியாவில் இல்லைனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் போலீஸ் தூக்கியிருக்கு. புரியுதா? ஆனால் என்னென்னா, அந்த காலில் சுட்ட போலீஸ் வந்து நெஞ்சிலே சுட்டுருக்கலாம், தப்பு இல்லை. ஏற்கனவே ஒரு என்கவுண்டருக்கு அப்புறம் தான் ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து கோயம்புத்தூரில் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு.
அதாவது இந்த இந்த செயலை நீங்க வந்து சரி தவறுங்கிறத ஆராய்ச்சி பண்ணி இது ஒரு தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய நபர்கள் தான்.
நம்ம இவர் இருந்தார், அது வேற, அது தண்டிகை தான், அதுக்காக ஃப்ரீயாக விடுங்க, இருட்டுக்குள்ளே வந்ததுனால நீ பண்ணிட்ட தம்பி சரி போனால் விட முடியும், அது எப்படி சட்டம் தன் கடமை. அதாவது சைலேந்திர பாபு அவர்கள் கமிஷனராக இருக்கும்போது என்ன பண்ணார்னா, ஒரு என்கவுண்டர் பண்ணார். ஒரு கற்பழிப்பில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய ஸ்கூலில் டிரைவரே ஸ்கூலில் ஒரு ப பையனையும் பொண்ணையும் சேட்டு வீட்டு பிள்ளைங்க, நார்த் இந்தியன், ஸ்கூலுக்கு போய் கூட்டு வர பிள்ளைய அப்படியே பொள்ளாச்சி பக்கமாக கொண்டு போய் அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்புறவு செஞ்சு கொன்னுட்டான். கோ ரெண்டு பேர். அப்போ அந்த அந்த பாப்பா வந்து ஒரு பன்னெண்டு பதி பன்னெண்டு வயசு தான் அதுக்கு, பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு தான். அது இல்லாமல் ஒரு எட்டு வயசு தம்பி அவனும் ஸ்கூல்லேருந்து கூட்டு வந்து காரில் கூட்டு வர்றவன் கூட்டு போய் கொலை பண்ணிட்டான் அந்த பாப்பா குழந்தைய. பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. இந்த பையன் பார்த்துட்டான், இவனை சொல்லி கொடுத்துட்டான்னு இவனையும் கொன்று வாய்க்காலில் போட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த அக்கா தங் தம்பி ரெண்டு பேரையும் கொலை பண்ணி டிரைவர் வந்துட்டான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தூக்கிட்டாங்க ஆளை.
என்கவுண்டர்.
தூக்கி ஒருத்தனை விசாரணை பண்ணிட்டு ரெண்டு பேர், ஒருத்தன் கூட போனவன், ஆனால் எவன் இந்த பா ஒருத்தன் பண்ணலை, ஒருத்தன் சும்மா கூட போனவன் இந்த இவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், அவ்வளோதான். அவன் அப்போ ஜெயிலில் இருக்கான். ஆனால் அவன் ஒன்றுமே பண்ணல. இவன் கூட போன பாவத்துக்கு வண்டியில் இவனை என்கவுண்டர் பண்ணி போட்டார் சைலேந்திர பாபு இருக்கும்போது. ஒருத்தனை கொன்னுட்டாங்க, ஒருத்தன் ஆயுள் தண்டனை இருக்கான், இப்போ ஜெயிலில் இருக்கான் கோயம்புத்தூரில். சரியா? அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் கோயம்புத்தூரில் எந்த பிரச்சனையும் இல்லை. அது எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நினைக்கிறேன், பத்துலையோ பன்னெண்டுலையோ, இப்போ பத்து பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆக போகுது. அது எனக்கு கரெக்டாக டேட் தெரியல. ஸோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இருந்துச்சு. இப்போ அடுத்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்போ இவங்க காலில் சுட்டிருக்காங்க. காலில் சுட்டுறதுக்கு பதிலாக நேராகவே எதுலேயே சுட்டிருக்கலாம். இது ஒரு பாயிண்டா. இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும்னா, போலீஸை கண்டித்து ஒரு விஷயம் பார்க்கணும்னா, நீங்கள் வந்து ஆட்சியாளர்கள் மேலேயும் போலீஸ் மேலேயும் ஒரு பயம் இருந்தால் தான் கல்பிரிட்ஸ் இறங்கவே மாட்டான்.
ம்.
அந்த பயம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா இவங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் குற்ற பின்னணி கொண்டவர்களாகவும் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டு இருக்கவங்களாகவும், ஆனா குற்ற பின்னணி கொண்டவர்கள் சரியா?
கொலை வழக்கில் இல்லை, வேற ஏதோ குற்றங்கள் இல்லை. குற்ற பின்னணி கொண்டவன் தான் கொலை வழக்கு இல்லை. கமிஷனர் சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேர் ஏற்கனவே அவங்க மேலே வழக்குகள் இருக்குது, திருட்டு வழக்கும் சில இந்த மாதிரி வழிபறிய ஏதோ சம்திங் ரெண்டு மூணு வழக்கு இருக்குது.
ம்.
இன்னொருத்தன் வந்து அவன் சொந்தக்காரன் தான் ஊர்லேருந்து வந்திருக்கான், துளசியை தவசின்றவன்.
ம்.
அவன் வந்து இவங்களோட கான்டாக்டில் ஒரு ரெண்டு மாதம் தான் இருந்திருக்கான். போயிருக்காங்க, நைட்டு அந்த பக்கமாக போயிருக்காங்க. இந்த வண்டி ரொம்ப நாளில் ரொம்ப நேரமாக தனியாக நிற்கிது அப்படின்னோடனே, தனியாக நிற்கிது, ஆடிக்கிட்டு இருக்கு வண்டி, என்னடா நடக்குதுன்னு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. உள்ளே வேற ஒரு ரூபத்தில் இருந்திருக்காங்க. உடனே கருவாலை வச்சு கொத்தி இது பண்ணி இந்த மாதிரி அவ்வளோ ஆயிடுச்சு. அந்த பொண்ணை அந்த மாதிரி பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்ட உடனே அவங்க ஆங்கிள் படிக்காத முட்டாள்கள் ஆங்கிள் என்ன இருக்குன்னா, இந்த பிள்ளை யாரோ தள்ளிட்டு வந்துருக்கான் போல, நம்மளும் பண்ணிக்கிறோம். அவனோட பார்வையிலேருந்து அப்படி தாங்க இருக்கு. அவன் அவன் வந்து முட்டாளுங்க. அவன் வந்து அடி ப படிப்பறிவு இல்லாத காட்டு மிராண்டி அவன்.
சைக்கோங்க இருக்க தானே செய்யும் அந்த மாதிரிலாம்.
செய்ய தான் செய்யும். சமூகத்தில் எல்லாமே இருக்கும். ஒரு காட்டில் எப்படி புலி இருக்குது, சிங்கம் இருக்குது, நாய் நரி எல்லாமே இருக்கா, அதே மாதிரி இந்த சமூகத்தில் மனிதர்களாக தான் தெரியுவாங்க. ஆனால் அதில் பல சைக்கோக்கள், கிரிமினல்கள் எல்லாம் தான் இருப்பான். அப்போ வந்து உங்களுடைய அடிப்படையில் ஆம்பளையோ பொம்பளையோ செக்ஸோ இல்லை நகையோ எதா வேணாலும் செல்லை மட்டும் எப்படி பாதுகாக்கிறீங்க? செல்ஃபோன் மட்டும் எங்கேயுமே வைக்க மாட்டீங்களா? அது ஒரு செல்ஃபோனுக்கு கொடுக்குறத உன்னோட உயிருக்கு பாதுகாப்பு நீ கொடுக்க மாட்டுற அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்ப. ஒரு செல்ஃபோனை கீழே வைக்க மாட்டேற, கடையில் அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க, தொலைக்கிறீங்களா செல்ஃபோனை? இல்லை நீங்கள் எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுறீங்களா? இல்லை. அப்புறம் எப்படி நீ முள்ளு போவதற்குள்ளே போகிற? உன் உயிருக்கு பாதுகாப்பை மீறி அதை மீறி நீ எப்படி அங்கே போகிறீங்க? அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் எதுக்கு போகிற அப்படின்ற மாதிரி தான் இதை கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது, போலீஸ் மேலே இருக்க பயம் அற்று போச்சோன்ற ஒரு கேள்வி ஒன்று. இவ்வளோ ப்ரொடெக்ஷன் போட்டாலும் உள் மனசில் பயம் வேணும், பார்த்தா சுற்றுவாங்க அப்படின்னு. அது இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு நடக்காது. ஏற்கனவே சைலேந்திர பாபு கமிஷனராக இருந்தார். அவர் இருக்கும்போது ஒரு துப்பாக்கி போட்டு நாயை சுடுற மாதிரி சுட்டு போட்டாங்க. கோவையவே கலக்கிடுச்சு அந்த சம்பவம். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எந்த கற்பழிப்புமே அங்கே அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையே நடக்கலை. இப்போ அடுத்து இப்போ இவங்களை சுட்டதுக்கப்புறம் இவங்களை மொத்தம் ஒருத்தன் நாள் போட்டிருக்கலாம்.
ஒரு என்கவுண்டர் வந்து ரெண்டு
என்கவுண்டராக போட்டிருந்தா இன்னொரு பத்து வருஷத்துக்கு தாங்குது. பேட்டரி சார்ஜிங் மாதிரி தான் இது. இந்த சமூகத்தில் எல்லா விதமான திருட்டு, மொல்ல மாதிரி முடிச்சவிக்கு எல்லாம் தான் இருக்கான். இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டால் அவன் கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சுன்னா, இப்போ டெல்லியில் இந்த சம்பவம் நடந்தது, நிர்பயா சம்பவம். ஒருத்தன் தூக்கு போட்டு உள்ளே செத்து போயிட்டான், ஒருத்தனை அடிச்சே கொண்டு விட்டாங்க ஜெயிலுக்குள்ளே.
தூக்கு
இன்னொரு இன்னொருத்தனை கவர்மெண்ட்டு முடிச்சிருச்சு.
தூக்கு
மூணு பேருக்குமே மரண தண்டனை தான். அதை கேள்விப்பட்ட ஒருத்தன் அவனே சூசைட் பண்ணி செத்துட்டான், ஒருத்தனை அடிச்சே கொண்டு விட்டாங்க ஜெயிலுக்குள்ளே. ஒருத்தன் வந்து இது பண்ணி போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் இப்போ டெல்லியில் ரொம்ப நாள் வந்து ரொம்ப ஒரு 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 பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தாங்கிட்டு இருக்கு. இப்போ ஆனால் திருப்பி சம்பவங்கள் நடந்திருக்கு, அது பெருசாக வரல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் வந்து என்னென்னா, முதல்ல வந்து நம்மளை பாதுகாக்கிறது நம்ம தான் பாதுகாத்துக்கணும். நம்ம பொருளை நம்ம பாதுகாக்கணும். ஏன் வீட்டை பூட்டிட்டு போகிறீங்க? திறந்து போட்டு போக வேண்டியது. போலீஸ் தான் இருக்குல்ல, சட்டம் ஒழுங்கு தான் இருக்குது, ஒரு கவர்மெண்ட் இருக்குல்ல, வீட்டை திறந்து போட்டு போய் பார்ப்போம்.
சிசிடிவி இருந்தாலும் வீடை போட்டு தானே போகிறாங்க.
போட்டு ஆமாம் போட்டு தானே போகிறீங்க. எல்லா பொருளையும் வச்சுட்டு பூட்டி ஏழு பூட்டு போட்டு இழுத்து பார்த்துட்டு தானே போகிறீங்க. அப்போ நீ ஒரு பொம்பளையாக வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு முழு பொருட்கள் இருந்தால் என்ன அர்த்தம்? ஒரு ஆம்பளை போய் கூட இருந்தானா என்ன அர்த்தம்?
அப்பார்ட்மெண்ட் அந்த உயிருக்கே ஆபத்தான ஒரு சூழலாக தானே அந்த இடம் இருக்குது. அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் பா
ஆமாம், புரியுதா உங்களுக்கு? இதை வந்து இது பண்ணணும். மூணாவதாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் வந்து ஒரு அமைதியான மாவட்டம். மேக்சிமம் இந்த மாதிரியான கொடூரமான தவறுகள்லாம் ரொம்ப கம்மியாக நடக்கிற மாட்டோம் தமிழ்நாட்டிலே. கொங்கு பெல்ட்டே கம்மியாக தான் இருக்கு, சேலத்தை தவிர.
ம்.
சேலம் வந்து ஒரு கொடூரமான ஊர். அதோட இன்னொரு முகம் வந்து பயங்கரமான முகம். ஏன்னா இப்போ அது குறைஞ்சிட்டே வருது. அதே நேரத்தில் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியிலலாம் எந்த மோசமான சம்பவமே நடக்காது. கொடூரமான சம்பவங்கள் இந்த மாதிரிலாம் பொள்ளாச்சியில் ரொம்ப இதெல்லாம் பெருசாக ரொம்ப நாள் கழித்து நடந்தது அந்த இந்த இந்த இதுதான் செக்ஷுவல் இது ஒரு பெரிய இது நினச்சி பாருங்க.
ம். ம்.
இதுதான் அவங்க எது இருந்தாலும் சத்தமெல்லாம் வெளியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, பண்ணா என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இருக்காது. ஆனால் இந்த டைம் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்.
இப்போ நீங்கள் சொல்கிறது அந்த குற்றப்பின்னணி கொண்டவர்களுக்கு இது போன்ற இந்த சைக்கோ மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து கொஞ்சம் துளிர் விட்டு இருக்கிறாங்க. காவல்துறை இன்னும் இப்போ நடவடிக்கை எடுத்த மாதிரி இன்னும் துரிதமாக ஒரு என்கோ அச்சத்தை ஏற்படுத்துற வகையில் இருந்தால் சட்ட ஒழுங்கு வந்து இன்னும் கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும்.
அவங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தணும், அப்படியே கண்ட்ரோலாக போயிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ சட்ட ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு காவல்துறை சில நேரங்கள்ல அதிரடியான ஆக்ஷன் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ நடந்தது கூட இன்னும் ஒரு என்கவுண்டரா பண்ணி கொலை செஞ்சிருக்கணும், ஐ மீன் என்கவுண்டரா பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாதமா இருக்கு.
ஏன் ஒருத்தர் நாள் என்கவுண்டர் பண்ணியிருந்தா இன்னொரு பத்து வருஷத்துக்கு அது தாங்கும். பேட்டரி லீக் ஆகிடும்.
ஆமா, ஒரு பயம் இருக்கும். இது மாதிரி ஓகே ஒரு பாலியல் சார்ந்த ஒரு கேஸ் வாங்கினா கொலையே நடக்கும், நம்மளை என்கவுண்டர் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம் வரும்.
ஆமாம்.
அந்த பயத்தை ஏற்படுத்தணும் காவல்துறை, ஆட்சியாளர்களும் அரசும் ஏற்படுத்தும் நம்புறோம் சார். இனிமேல் இந்த விஷயத்துல ஒரு ஒருத்தரும் த தன்னுடைய பாதுகாப்பை அவர்கள் உறுதி செய்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயங்களை பத்தி பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.